அப்ப கிட்டத்தட்ட ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக கூட்டணி வின் பண்ணிடுவாங்கன்னு நீங்க டிக்ளேர் பண்ணிட்டீங்க.
நான் ஆணித்தரமாக டேட்டாவோட கருத்தியல் தெளிவோட புள்ளி விவரத்தோட அடித்து சொல்கிறேன்.
ஒரு பெர்சன்டேஜ் வந்து கம்மியா இருக்கு நாம் தமிழர் கட்சி.
எடப்பாடிக்கு அம்பு தான் அவரு. சரி, அம்பை போய் நம்ம ஏன் வந்துகிட்டு இருக்கணும்? பெரியாரின் கைத்தடியா பிரபாகரின் துப்பாக்கியான்னு தன்னை முன்னிறுத்தி தான் போறாரு.
இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஈரோடு தேர்தலில் திமுகவுடைய கூட்டணி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு புள்ளி இருபத்தேழு பெர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க. அடுத்து இருபத்தி மூணுல ஈவி கே இளங்கோவன் வந்து அறுபத்தி நாலு புள்ளி ஐம்பத்தெட்டு பெர்சன்டேஜ் வாங்கியிருக்காரு. நாம் தமிழர் கட்சி இருபத்தி ஒண்ணுல ஏழு புள்ளி அறுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க. ஆனா இடைத்தேர்தலில் ஆறு புள்ளி முப்பத்தஞ்சு தான் வாங்கியிருக்காங்கன்னா இதுல ஒரு பெர்சன்டேஜ் வந்து கம்மியா இருக்கு நாம் தமிழர் கட்சி. இது உங்களுடைய பார்வையில என்ன நினைக்கிறீங்க?
அதே இதில் திமு அதிமுக கூட்டணி முப்பத்தெட்டு சதவீதம் வாங்கினவங்க இருபத்தஞ்சு சதவீதமாக பதிமூணு சதவீதம் குறைஞ்சிருக்காங்கல்ல பாருங்க.
ம் கண்டிப்பா.
அப்போ சீமானுக்கு லீடர்ஷிப்பில் தான் அது நிற்குது, எடப்பாடிக்கு அந்த லீடர்ஷிப் இல்லை.
ம்
இதைத்தான் நான் அப்போவே சொன்னேன். உள்ளாட்சி தேர்தலில் அந்த ஈரோடு கிழக்குக்குள்ள அதிமுக அணி எடுத்தது முப்பது சதவீத வாக்கு உள்ளாட்சி தேர்தலில், இருபத்தஞ்சு சதவீதம் இபிஎஸ் ஓபிஎஸ், அஞ்சு சதவீதம் பாஜக அண்ணாமலை, முப்பது சதவீதம் எடுத்தாங்க. ஆனால் இடைத்தேர்தல் அவங்க எடுத்தது இருபத்தஞ்சு சதவீதம் தான். இதே ஈரோடு கிழக்குல நாம் தமிழர் சீமான் எடுத்தது ஒரு சதவீத வாக்குகள், ஜஸ்ட் ஒன் பர்சன்ட் ஓட்.
ஒரு பெர்சன்டேஜ். ஆமா,
பழனிக்குமார் தேர்தல் ஆணையர், முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் நியமிக்கப்பட்டவர். ஸ்டாலின் அவர்கள் நியமித்த அந்த பழனிக்குமார் அவர்கள் கிராமப்புற உள்ளாட்சி இதை தரல. நான் இப்பவுமே சி வி சண்முகத்துக்காக பேசுகிறேன். சி வி சண்முகம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி வச்சிருந்தார். எனக்கு சி வி சண்முகம் மேலே இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எடப்பாடிக்கு அம்பு தான் அவரு. சரி, அம்பை போய் நம்ம ஏன் வந்துக்கிட்டு இருக்கணும்? அது நம்ம தெளிவாக தான் இருப்போம் அதில். ஆனால் அந்த ரிப்போர்ட்டை வந்து கொடுக்கல. நகர்ப்புற உள்ளாட்சியில் சீமான் காலி ஆயிட்டாரு, நிறைய பேர் கீழே சீமானுங்கிற அந்த ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க. அதில் ஒரு பகுதி தான் ஈரோடு கிழக்குக்குள்ள நாம் தமிழர் எடுத்தது. ஸ்ட்ரக்சரல் ஸ்ட்ரென்த்து நாம் தமிழர் கட்சி அமைப்பில் எடுத்தது வெறும் ஒரு சதவீதம். சீமான் இடைத்தேர்தலில் கடும் நெருக்கடியில் செந்தில் பாலாஜி குறி வச்சு அடிக்கக்கூடியவர். எந்தெந்த ஓட்டு வருங்கிறதோ அதை குறி வச்சு அடித்து அஞ்சு சதவீதத்துக்குள்ள நாம் தமிழரை நிறுத்தணும்னு முயற்சி பண்ணி வேலை பார்த்த சூழ்நிலையில் சீமான் எடுத்தது ஆறு புள்ளி மூணு சதவீதம்.
ம்
ஏழுல இருந்து குறைஞ்சிருக்குங்கிறது உண்மை, ஒரு சதவீதத்திட்ட குறைஞ்சிருக்கிறது உண்மை.
குறைஞ்சிருக்கு.
இடைத்தேர்தலில் அந்த அளவு தாக்கு பிடிக்க முடியல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி முப்பது சதவீதம் உள்ளாட்சியில் எடுத்தவர் அஞ்சு சதவீதம் குறைஞ்சிட்டாரு. உள்ளாட்சியில் ஒரு சதவீதம் எடுத்தவர் சீமான் அஞ்சு சதவீதம் கூடியிருக்கிறாரு.
ம்
அப்போ சீமானுக்கு பிரச்சாரம், லீடர்ஷிப்பு. எடப்பாடி ஜெயலலிதாவுக்கு கட்சியை பிடிச்சி வச்சுக்கிட்டு சமூக சூறையாடிட்டு இருக்கிறாரு. சீமான் தன் லீடர்ஷிப்பால எழும்பி போயிட்டு இருக்கிறாரு. இதுதானே டிஃபரன்ஸு. அதைத்தானே நான் ஹைலைட் பண்றேன்.
ம்
அடுத்தாலையும் சீமான் ஹைலைட் எழும்பி போவார், எடப்பாடியை பலகீனப்படுத்திங்கிறதானே நான் தரவுகளோட ஆதாரப்பூர்வமாக தானே சொல்கிறேன். என்னை திட்டி என்ன நாடார் நாடாருன்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? நான் பொய்யா சொல்லி உண்மைக்கு புறம்பா சொல்லி நான் நிற்க முடியாது. நான் ஆணித்தரமாக டேட்டாவோட கருத்தியல் தெளிவோட புள்ளி விவரத்தோட அடித்து சொல்கிறேன்.
ம்
அப்போ இந்த இந்த களத்துக்கு பிறகு வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈரோடு பார்லிமெண்ட்ல அதையும் பாருங்க தம்பி, நீங்க எடுத்து போடுங்க.
ம்.
அந்த பார்லிமெண்ட்டுக்குள்ள ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்ல சீமான் வந்து எட்டு புள்ளி மூணுக்கு போயிட்டாரு. பழைய ஏழை தாண்டி எட்டு புள்ளி மூணுக்கு போயிட்டாரு.
ம்.
ஆனா அந்த ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்ல எடப்பாடி பழனிசாமி மூணு சதவீதம் குறைஞ்சி இருபத்தி ரெண்டுக்கு போயிட்டாரு.
ம்.
திமுக அணி திமுக நின்னாங்க, அறுபத்தி அஞ்சு கிட்ட எடுத்தவங்க ஐம்பத்தி மூணு சம்திங் எடுத்துட்டாங்க. எட்டு சதவீதம் அவங்க குறைஞ்சிருக்கிறாங்க. எட்டு சதவீதம் அவங்க குறைஞ்சிருக்கு, ஐம்பத்தி ஆறு சம்திங் சாரி ஐம்பத்தாறு புள்ளி அஞ்சு எட்டு சதவீதம் அவங்க குறைஞ்சிருக்கிறாங்க.
நாடாளுமன்றம்
அது ஒன்றும் பெரிய குறைவு நான் சொல்ல மாட்டேன். ஐம்பத்தாறு போனது பெரிய விஷயம்தான். இப்போ ஐம்பத்தாறுல இருந்து இடைத்தேர்தலுங்கிற அந்த இதில் அவங்க வந்து எவ்வளோ போகலாம், எழுபது கூட போயிடலாம்.
ஏறலாம்.
என்ன இது விக்கிரவாண்டி இதை பார்த்தா எழுபது கூட போயிடலாம்.
ம்.
விக்கிரவாண்டியில் விடுதலை சிறுத்தைகள் நின்னதுனால உள்ள எதிர்ப்பு ஓட்டு உதயசூரியன் கிடையாதுங்கிறத பார்க்கும்போது விக்கிரவாண்டி அளவுக்கு எழும்ப முடியாது. ஒரு பதினஞ்சு சதவீதம் எழும்புனா கூட எழுபது போயிடலாம். மேக்சிமம் வந்து ஒரு எழுபத்தஞ்சு போயிடலாம். அப்போ அதிமுக நிற்கல, தே தேசிய ஜனநாயக கூட்டணி நிற்கலன்னு சொல்லும்போது
அப்ப கிட்டத்தட்ட ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக கூட்டணி வின் பண்ணிடுவாங்கன்னு நீங்க டிக்ளேர் பண்ணிட்டீங்க.
அதாவது ஐம்பத்தாறு வந்து ஜெனரல் எலெக்ஷன்லேயே போயிருக்காங்க, இடைத்தேர்தல்லே அறுபத்தி அஞ்சு போயிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக நிற்கல, இவங்க என்டிஏ நிற்கல. சீமான் இரநூற்றி பத்து நாலு முன்னிறுத்தி வர்றது வரட்டு, நம்ம சாதிக்க அளவுக்கு சாதிப்போம்னு சொல்லி பெரியாரின் துப்பாக்கிய, பெரியாரின் கைத்தடியா பிரபாகரின் துப்பாக்கியான்னு தன்னை முன்னிறுத்தி தான் போறாரு, தன் கட்சியை முன்னிறுத்தி தான் போறாரு. எவ்வளோ ஓட்டு கிடைச்சாலும் அது இரநூற்றி பத்து நாலில் தனக்கு வந்து தமிழகத்தில் ஒரு பெரிய பூஸ்டர் கொடுக்கணும், அந்த கமலஹாசனின் தினகரனையும் பலகீனப்படுத்தின மாதிரி இவங்களையும் பலகீனப்படுத்த முடியுங்கிறதுல தான் அவர் போறாரு. பொள்ளாச்சி சாவுகளை பற்றி தான் பேசியிருக்காரு.
ம்.
இந்த இடைத்தேர்தலில் அதிமுக அந்த மாதிரி பண்ணலையான்னு திமுக அடிக்கிறார், அதிமுக அடிக்கிறார். ஸோ அவர் வந்து அந்த பாதையில் போயிட்டு இருக்கிறாரு. ஸோ இங்கே நான் கடந்த விக்கிரவாண்டி கடந்த ஈரோடு கிழக்கு அடிப்படையில் என்னோட ஒரு கருத்தை நான் சொல்கிறேன்.
ம்.
விக்கிரவாண்டி அளவுக்கு இங்கே ஏறதுக்கு ஒரு இடர்பாடு என்னன்னா, விக்கிரவாண்டியில் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிர்ப்போட்டு இருந்தது, உதயசூரியனுக்கு எதிர்ப்போட்டு இல்லை. விக்கிரவாண்டியில் நின்னது பாமக. பாமகங்கும்போது நான் வன்னியர்கள் வந்து தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே ரெட்டலைக்கு போட்டவங்க உதயசூரியனுக்கே போட்டுட்டாங்க.
உதயசூரியன்.
அது வந்து வட தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதை கோட்டை விட்டது எடப்பாடி பழனிசாமின்னு ஆணித்தரமாக சொல்கிறேன். அந்த அளவுக்குள்ள இன்னைக்கு அறுபத்தி மூணு சதவீதம் விக்கிரவாண்டியில் எடுத்த அந்த இது வந்து ஐம்பதா மாறிச்சுன்னா இந்த பதிமூணுல பெரும்பகுதி சீமானுக்கு வரும்னு சொல்கிறேன்.
ம்.
பதிமூணுல பெரும்பகுதி சீமானுக்கு வரும்னு சொல்கிறேன். அவங்க எடப்பாடியை நம்ப மாட்டாங்க. சீமான் தான் களத்துக்குள்ள நின்று பத்து புள்ளி அஞ்சு டாக்டர் ஐயா கேட்கும்போது எடப்பாடி பயந்து ஓடிட்டார். சீமான் தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி கொடுக்கணும், எண்ணி கொடுக்கணும், அளந்து கொடுக்கணும்னு போட்டா சொன்னாருன்னு அந்த அறுபத்தி மூணு இட பொது தேர்தலில் திமுக எடுக்க போறதில்லை.
ம்.
இங்கே இங்கே வந்து அறுபத்தஞ்சு எடுத்தவங்க ஐம்பத்தாறு போனாங்க. அறுபத்தி மூணு எடுத்தவங்க எப்படியும் வந்து ஐம்பதுங்கிற அளவு குறைஞ்சா கூட, பதிமூணு குறைஞ்சா கூட அதில் ஒரு கணிசமான பகுதிங்கிறது வந்து சீமானை நோக்கி நகரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னா களத்தில் சீமான் நிற்கிறாங்கிற புள்ளியில தான் வர்றேன். இங்கேயும் களத்தில் சீமான் நிற்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவருக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸை கொடுக்கும்.